அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்வில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்டாக்கில் எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும், மார்க்கெட் எப்படி கிராஷ் ஆச்சுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி பயன்படுத்திக்கிறது, ஐபிஓவில் எப்படி அப்ளை பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எப்படி எஸ்ஐபி பண்ணுறது, அப்புறம் பெரிய கடன், வீட்டுக்கடன் இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை எப்படி ஹேண்டில் பண்ணி ஈஸியாக நம்ம அதுலேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிற ஒரு நாலஞ்சு எபிசோடு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். இந்த எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடு. என்னுடைய ஃபேவரட் ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுக்கு அடிப்படையில் எந்த நாலேஜுமே தேவையில்லை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். ஒன் பை ஒன்னாக இந்த ஸ்லைடில் நம்ம பார்க்குறோம். இப்போ ஃபண்டமெண்டலாக உங்களுக்கு தெரிய வேண்டியது எதுவும் இல்லை, டெக்னிக்கல் நாலேஜும் தெரிய வேண்டியதில்லை, நியூஸ் ஈவெண்ட் பேஸ்டும் பண்ண வேண்டியதில்லை. அடிப்படையில் நீங்கள் எதுவுமே தெரியாமல் இருந்தாலே இந்த ஸ்ட்ராட்டஜியில் நிறைய நீங்கள் சம்பாதிக்க முடியும் ஸ்டாக் மார்க்கெட்டில். இது எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், இது எப்படி அப்படின்னு நீங்கள் போக போக நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. சரி, உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்கில் மட்டும்தான் தேவை. ஸ்கில்னு சொல்ல முடியாது, ஒரே ஒரு விஷயந்தான் தேவை. அது என்னென்னா காமன் சென்ஸ். இந்த காமன் சென்ஸ் இருந்தால் போதுமானது ஸ்டாக் மார்க்கெட்டில். நீங்களும் மற்ற எல்லாத்தை விட, இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கள விடவே அதிகமாக நீங்கள் சம்பாதிக்க முடியும். சரி, உங்களுக்கு காமன் சென்ஸ் இருக்கா? நம்ம செக் பண்ணிடுவோமா? இப்போ இங்கே ஒரு இமேஜ், ஃபஸ்ட் இமேஜ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் நிறைய கார்கள் வந்துக்கிட்டு இருக்குது. எந்த கலர் கார் ஃபஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஜஸ்ட் பாருங்கள், ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க. ஆரஞ்சு கலர் கார் ஃபஸ்ட்டில் இருக்குது, ஒயிட் கலர் கார் ரெண்டாவதாக வருது, மூணாவது எல்லோ கலர் கார் வருது அப்படிங்கிற இந்த இதை கண்டுபிடிச்சிடுறீங்க இல்லையா? இந்த காமன் சென்ஸ் போதுமானது. சரி, அடுத்தது இங்கே நிறைய பேர் ரேஸ் ஓடிட்டு இருக்காங்க செகண்ட் இமேஜில். அதில் யார் ஃபஸ்ட்டு வரா யார் செகண்ட் வரான்னு பார்த்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் பனியன் போட்டவர் முன்னாடி வராரு, ஆரஞ்சு கலர் பனியன் போட்ட ஒரு லேடி பின்னாடி வராங்க, அதற்கு பின்னாடி மஞ்சள் கலர் பனியன் போட்டவர் வருவார். இது ஈஸியாக இருக்கு இல்லையா? இது உங்களுக்கு தெரியுதுல்ல? சரி, மூணாவது ஒரு கேள்வி. இங்கே ரெண்டு ஏரோ மார்க் இருக்குது. எந்த கலர் ஏரோ மார்க் மேலே ஏறிக்கிட்டே இருக்குது, க்ரீனா ரெட்டா? ஈஸியாக நீங்கள் சொல்லிடுவீங்க க்ரீன் தான் அப்படின்னு. இந்த புரிதல், இந்த காமன் சென்ஸ் போதுமானது. நீங்களும் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். உறுதியாக சொல்கிறேன், நிறைய பணம் சம்பாதிக்கலாம் மற்ற எல்லாத்தையும் விட. ஈஸியாக இருக்குல்ல? சரி வாங்க, இது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.